முன்ன முன்னாலே இது பெரிய விஷயம், பெரிய விஷயம். ஒவ்வொரு வருஷம் மார்ச்லேருந்து அது ஒரு பெரிய கொண்டாட்டம் போல நடக்கிறது. அது நமது அக்கறையை எல்லாம் இழுத்து கொண்டு வந்து முக்கியமான விஷயம் என்னது, நமது அக்கறை. நம்ம நீண்ட காலமாக இங்கே தாமசித்து வேலை செய்து வந்த வெளிநாட்டாளர்களுக்கு இங்கே எப்படி தொடர்ச்சியாக விசாக்கு வேண்டி இனிமே தலைவலியாக இல்லாது தாமசிக்க முடியும், இப்படி இது நிலைமை எப்படி இந்த காங்கிரஸ் மூலம் கொண்டு வர முடியும், நமக்கு உதவி செய்ய முடியும், அது ரொம்ப அக்கறை. முக்கிய சொல் வந்து நிரந்தர குடியுரிமை இந்த சொற்கள்.